Welcome to PendriveStudy. இன்றைக்கி நம்ம வரப்போகிற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பேரிஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸில் இந்த கம்பைலேஷன் கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் இன் டெப்த் டாபிக் வைஸ் அனாலிசிஸும் கொடுத்துட்டோம். அதில் திருக்குறள் இருக்காது. திருக்குறளை நம்ம தனியாக தான் வச்சுருக்கோம். சரிங்களாங்க? இப்போ பாருங்கள், திருக்குறளில் இது வரைக்கும் நடந்த 2020லேருந்து 2025 வரைக்கும் நடந்த கொஸ்டின்ஸை நம்ம கம்பைல் பண்ணி வச்சுருக்கோம். இந்த திருக்குறளை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள். அடுத்தது புக் பேக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள் சம்மந்தமாக இருக்கிற questions both old and new அதையும் கம்பைல் பண்ணிட்டோம், அதையும் பாருங்கள். இது ரெண்டுமே போதும். இன்னும் உங்களுக்கு டைம் இருக்குன்னா இந்த பிடிஎஃப் இன்க்ளூடிங் சோஷியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய திருக்குறளையும் நம்ம கம்பைல் பண்ணி வச்சுருக்கோம். இது தேவையில்லை, அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு காட்டின பிடிஎஃபே போதும். திருக்குறளில் வர கொஸ்டின் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட முடியும். சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்குங்க. யார் யார் இன்ட்ரெஸ்டடோ எனக்கு அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் எப்படின்னு சொல்கிறேன். ரெண்டு மீடியம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த பிடிஎஃப் இருக்கும். Both English medium and Tamil medium. சரியா? அதை பாருங்கள். யார் யார் இன்ட்ரெஸ்டடோ எனக்கு அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் எப்படின்னு சொல்கிறேன்.